தேவனுடைய அழைப்பு கர்த்தருக்கு மகிமுண்டாட்டும். பலமுள்ளவைகள் வெட்கப்பட்டு போகும்படியாய் பலமில்லாதவைகளை, ஒன்றுமில்லாதவைகளை, குறைவுள்ளவைகளை கர்த்தருக்கு மகிமுண்டாகட்டும். அந்த அழைப்புக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கிற போது அந்த அழைப்பு உங்களை ஆச்சரியமாய் நடத்தும். நம்மகிட்ட ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறாங்க. வேதம் அதை தான் சொல்லுகிறது. நீங்கள் அதை அர்ப்பணிக்கிற போது, நீங்க ஒன்னு சாமுவேல்ல வாசிச்சு பாருங்க, மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து ஆண்டவர் சாமுவேலை கூப்பிட்டு கொண்டே இருப்பார். ஒரு சின்ன பிள்ளையா தேவனுடைய ஆலயத்திலே படுத்து கிடக்கிற சாமுவேல், கர்த்தர் வந்து கூப்பிடுவார், சாமுவேலே சாமுவேலே என்ன மாத்திரத்திலே ஏலியினிடத்திலே ஓடுகிற சாமுவேல், ஆண்டவரே என்னை கூப்பிட்டீங்களான்னு சொல்லுவான். தொடர்ந்து தொடர்ந்து நீங்க பத்தாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். என்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க சொல்லுங்க ஆண்டவரே நான் செய்யறேன்னு சொல்றீங்களோ, அன்னைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். சாமுவேல் சொல்றான், ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே சொல்லுங்க அடியேன் கேட்கிறேன், சொல்லுங்க ஆண்டவரே அடியேன் செய்யட்டும், தேவனுக்கு மகிமுண்டாட்டும். என் வேதம் சொல்லுகிறது, சாமுவேல் சமஸ்த இஸ்ரவேலையும் அவன் ஆச்சரியமாய் நடத்துகிறதை பார்க்க முடியும். சாதாரணமானவர்களை கொண்டு, ஏன் சொன்னா இந்த அழைப்புக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கிற போது, ஏன்னா அந்த அந்த அழைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளும் மாறாது. இன்னைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இந்த அழைப்பின் சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கிற போது அற்புதங்களை செய்வார், ஆச்சரியமாய் நடத்துவார். ஏன்னா வேதம் அப்படித்தான் சொல்லுகிற, எல்லா சூழல்களிலும் எல்லா சூழல்களிலும். ஏன்னா பவுல் சொல்லும்போது பிலிப்பியர் மூன்று பதினான்கிலே சொல்லுகிற போது சொல்லுகிறான், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதுக்கு முந்தைய வசனங்கள்லாம் சொல்றான், எனக்கு லாபமான இருந்தவைகள் எவைகளோ அவைகளெல்லாம் நஷ்டம்னு விட்டுட்டேன், அதெல்லாம் குப்பையா எண்ணுற எல்லாத்தையும் விட்டுட்டு தேவன் அழைத்த இந்த பரம அழைப்பின் அந்த பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். நீங்க இந்த ஓட்டத்திலே சரியாய் ஓட முடியுமானால், நம்முடைய தேவனை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவன் சொன்னா, வசனம் சொல்லுகிறது என்னோடு கூட ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறவர்கள் எவர்களோ தேவனுடைய அன்பு கூறுகிறவர்களுக்கு பாருங்க, இங்க வசனம் சொல்லுது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குமா. நீங்க தேவனாலே அழைக்கப்படுகிற போது, அந்த அழைப்புக்கு உங்களை அர்ப்பணிக்கிற போது வசனம் சொல்லுகிறது, எல்லாம் வாழ்க்கையில நன்மையா தான் நடக்கும். நம்ம கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான். கூப்பிடுகிற போதே அந்த சத்தத்துக்கு இதோ அடியேன் சொல்லும் ஆண்டவரே, அடியேன் கேட்கட்டும் என்று சொல்லுகிற போது கர்த்தர் நம்மை கொண்டு மகிமையானவைகளை செய்வார்.